அவனுடைய ரஹ்மத்தை, அவனுடைய பரக்கத்தை, கருணையை கொடுக்க விரும்பிவிட்டால் உலகத்தில் இருக்கிற எவராலும் அதை தடுக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். அதே போல சொல்ற, வமா யும்சிக்கு ஃபலா முர்சிலலா மின் பாதிஹி, யாருக்காவது அல்லாஹ் அவனுடைய அருளை பரக்கத்தை தடுத்து விட்டால், நிறுத்தி விட்டால் அல்லாஹ்வுக்கு பின்னால் எவராலும் அதை கொடுத்து விட முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய பரக்கத் என்பது ஒரு மனிதன் மீது அவன் கருணை கொண்டு அவனுக்கு அல்லாஹ் வழங்குவது என்பது அவன் நினைத்தவருக்கு செய்கிறான். யாருக்கெல்லாம் கொடுக்க விரும்புகிறானோ அதை யாராலே தடுக்க முடியாது. அல்லாஹ் யாருக்கெல்லாம் கொடுக்காமல் தடுக்க விரும்புகிறானோ அதனை எவராலும் கொடுக்க முடியாது. இதைத்தான் நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நம்முடைய அந்த பிரார்த்தனையில் நாம் ஓதுவோம். சலாம் கொடுத்ததுக்கு பின்னர் நாங்கள் ஓதுகின்ற ஒரு பிரார்த்தனையில் கூட வருகிறது, அல்லாஹும்ம லாமானிய லிமா ஆத்தைத், இறைவா நீ தந்ததை எவராலும் தடுக்க முடியாது. வலா மோத்திய லிமா மனாத்த, அதாவது நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. இதை நாங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த பிரார்த்தனையை ஓதுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஓதுகிறார்கள். அப்ப அல்லாஹ் யாருக்காவது கொடுக்க விரும்பினால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அல்லாஹ் யாருக்காவது தடுத்து விட்டால் அதை எவராலும் கொடுக்க முடியாது. இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய பரக்கத்துகள், அவனுடைய அபிவிருத்திகள். இது அவன் யாருக்கு விரும்புகிறானோ அவர்களுக்கு அதை திறந்து கொடுக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அல்லாஹ் கொடுத்தவர் எதையும் எவராலும் தடுக்க முடியாது. ஒரு பொறாமக்காரன் நம்மிடம் இருக்கின்ற பொருளாதாரத்தின் மீது பொறாமை கொண்டு நமக்கு வருவதை தடுக்க வேண்டும் என்று ஒருவரால் தடுக்க முடியாது. அல்லாஹ் கொடுத்ததை எவனாலும் நிறுத்த முடியாது. அல்லாஹ் நிறுத்தி விட்டால் உலகத்தில் யாரு கொடுத்தாலும் அதன் மூலம் அவனால் அந்த அல்லாஹ் கொடுத்ததை போன்ற ஒரு அபிவிருத்தியை பெற முடியாது. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் அவன் ஏழ்மையோடு தான் வாழுவான், கடன்காரனாகவே வாழுவான், போதாது என்ற நிலைப்பாட்டோடு தான் வாழ்ந்து கொண்டிருப்பான். கை நிறைய பணம் இருந்தாலும் கூட அந்த பணத்தை கொண்டு அவனால் அந்த வாழ்க்கையை சந்தோஷப்படுத்த முடியாது, தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. சில ஏழைகள் இருப்பார்கள், பணமற்றவர்கள் இருப்பார்கள், வாழ்க்கையில் நிம்மதியாக வாழுவார்கள், கடன் இல்லாமல் வாழுவார்கள், பசி பட்டணி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்ப்போம். அவர்கள் ஊரிலே ஏழைகள் என்று அவர்களுக்கு பெயராக இருக்கும். என்ன காரணம் என்றால், ஏழைகளாக இருந்தாலும் பணமற்றவர்களாக இருந்தாலும் அன்றாட தேவையை தன்னுடைய வாழ்க்கையில் பூர்த்தி செய்து கொள்கிறார்கள், கடன் இல்லாமல் வாழுகிறார்கள், குடும்பத்தோடு பசி இல்லாமல் வாழுகிறார்கள். ஆனால் கையிலே பணம் இல்லை. என்ன காரணம்? அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்திருக்கிறான். அதற்கு பேர் தான் பரக்கத். பரக்கத் என்றால் என்ன? நம்மிடத்தில் கை நிறைய இல்லாவிட்டாலும் சந்தோஷமான வாழ்க்கை, போதுமான ஒரு வாழ்க்கை.
பசி பட்டணி இல்லாத ஒரு வாழ்க்கை, கடன் தொல்லை இல்லாத ஒரு வாழ்க்கை, இருப்பதை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை ஓட்ட முடியுமாக இருக்கிறது என்றால் அதுதான் அல்லாஹ்வுடைய பரக்கத். பலர் பணக்காரர்களாக, பண வாகனங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள், கடனாளிகளாக இருப்பார்கள். ஒரு பெரிய பணக்காரன் மரணித்து விடுவான். மரணத்தின் பின்னர் பார்த்தால் அவனுக்கு பிள்ளைகள் கடனை அடைக்க முடியாமல் பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். என்ன காரணம்? அங்கே அல்லாஹ்வுடைய பரக்கத் இல்லை. அப்ப பரக்கத் என்பதை நாங்கள் இவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் மறைமுகமாக நமக்கு தருகின்ற ஒரு அருள், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். போதும் என்ற மனநிலை, இப்படி வாழுவதைத்தான் இஸ்லாம் பரக்கத் என்று சொல்லுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தன்மையை அல்லாஹ் சில மனிதர்களுக்கு கொடுத்து விடுகிறான். அப்படி கொடுத்து விட்டால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யாருக்கெல்லாம் அல்லாஹ் இந்த சந்தோஷ வாழ்க்கையை தடுத்து விட்டானோ அவர்களுக்கு நிம்மதியை நம்மால் கொடுக்க முடியாது, எவராலும் கொடுக்க முடியாது என்று அல்லாஹ்.